பசி உடலில் வாழட்டும், பூமியில் உணவு உற்பத்தி பெருகட்டும். பசித்தர் Mooligai Mahendran. இப்போ பாருங்கள், இன்று என் நிலத்தில் 2 ரகம் மரவள்ளி கிழங்கு பயிர் வச்சுருக்கேன். இது ஒரு ரகம். இது வந்து நான் சப்ஜெக்டே பார்த்தீங்கன்னா ஆண் தன்மை பெண் தன்மைன்னு விளக்குவேன். இப்போது இது ஒரு தன்மை. இது வந்து என்னென்னா பெண் தன்மைன்னு சொல்லுவேன். இயற்கையில் வந்து புள்ளியமாக துல்லியமாக விளக்குவேன் நான். இது வந்து பெண் தன்மை. இது எப்படி இருக்குது பாருங்கள், கலர் இருக்கும், செடி குட்டையாக தான் இருக்கும், ஹைட்டு போகாது. இது வந்து வீட்டு மரும்புள்ள அவ பாருங்கள், சூப்பராக சிரிக்கிறார் பாருங்கள். அவர் ஒரு சந்தோஷம், இந்த செடியை புடுங்கு புடுங்கு புடுங்குன்னு போட்டு வளைச்சி பிடுங்கி எடுத்துட்டாரு. உள்ளே பாருங்கள், கிழங்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே கிழங்கு இது நல்லா தேறி இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண் தன்மையானது. இது வந்து அது இப்போ எல்லாமே சுவைச்சு சாப்பிட போகிறாங்க. இதில் வந்து ஆண் தன்மையானது வந்து இது பாருங்கள், இதுதான். இது கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் வரும். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது மாதிரி இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது பாருங்கள், ஃபுல்லாகவே வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது வந்து ஒரு கருப்பு நிறத்தில் இருக்கும். இது வந்து சோப்பு கலந்தது இருக்கும். இது கிழங்கு எல்லாமே உடச்சிட்டோம். இப்போ அது இதுலேருந்து உடச்சிட்டோம். இதெல்லாம் இதை காட்டுமா, அப்படி காட்டுமா. இதுதான் இந்த பாருங்க, பூமி மாதிரியே இருக்குது பாருங்க, உருளையா கிழங்கு சரிங்களா. இது எல்லாமே இப்போ கிழங்கு அதிலேருந்து உடைச்சது தான். இது வந்து அதனால் நீங்களும் எல்லாரும் இது மாதிரிலாம் பயிர் வச்சு சாப்பிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி. இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் தான் தொடர்பு கொள்ளுங்கள். 8939238922 பசித்தர் மூலியமாக. நன்றி, மகிழ்ச்சி.